உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஃபுட்டு கொடுக்குற மாதிரி பண்ணி பிஸ்கட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு எதனால தோணுச்சு? வருஷம் வருஷம் கொடுக்குறீங்களா இல்லை இந்த வருஷம் பண்ணீங்களா?
இல்லை, இவருக்கு கேப்டனுக்காக கொடுத்தது இந்த ஒரு தடவை. நார்மலாக வெளியே பண்ணுறது வேறு. ஆனால் அந்த எண்ணங்கள் வந்தது அவரால் தான். அவரால் தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அவர் இப்போ டிவியில் பார்த்து பார்த்து தான் எங்களுக்கு எண்ணம். இன்றைக்கி அவருக்கு இங்கே கொடுக்கணும்.
எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத அளவுக்கு வந்து கேப்டன் வந்து தினந்தோறும் ஒரு 1000 பேர் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் கூட்டம் வந்தாங்க. மக்கள் இன்னும் வந்து கேப்டன் மேல அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இல்லை, இன்னும் 1000 வருஷம்னாலும் அதே அன்பு குறையாது. அந்த அன்பு அப்படியே இருக்கும்.
கேப்டனோட படங்கள் உங்களுக்கு கண்டிப்பா எதுலேருந்து நீங்க அதை ஃபேனா நீங்க?
அதான் சொல்கிறீங்களே, எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும் போதுலேருந்து அவர் பிடிக்கும். அப்போ தான் நினைவு தெரிஞ்சிருக்கு. அந்த 10 வயசுலேருந்து தெரியும். அதுக்கப்புறம் எல்லா படமும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருவோம். கூட கேப்டன் பிரபாகரன் ஃபஸ்ட் நாள் ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா, ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே பார்த்தேன்.
எந்த படத்துல நீங்க அவர் ஃபேனா மாறினீங்கன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அவர் பிடிக்கும், எந்த படம்னு சொல்ல முடியாது. சின்ன வயசுலேருந்து பார்க்கறனால அவர் பிடிக்கும். எல்லா படமும் பிடிக்கும் அவருக்கு. அவருக்கு சில காமெடிகள் வரும், அது பார்க்காம பிடிக்க மாட்டோம். வீட்டில் ஸ்டேட்டஸில் அவருக்கு தான் இருக்கும் எப்பவுமே ஃபோனில்.
கேப்டன் வந்து நடிகரா, நல்ல மனிதரா, ஒரு அரசியல்வாதியா, உங்களுக்கு இது மூணுல எது பிடிக்கும்?
நல்ல மனிதர் இல்லைங்களா, அதனால தான் நல்ல நடிகரானாலும் நல்ல அரசியல்வாதி ஆனார். பேசிக்காக நல்ல மனிதர் அவர்.
இன்றைக்கும் மக்கள் வந்து கேப்டன் இழந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. தொடர்ந்து அவர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவர் இழப்பு வந்து யாருமே தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பா இருக்கு. இன்னும் அவரை பத்தி வருந்துறாங்க நிறைய பேர், இப்போ வருந்துறாங்க. அந்த வருத்தத்துக்கான காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் மக்கள்கிட்ட காட்டின அன்பு, பாரபட்சம் இல்லாமல் காமிச்ச அன்பு தாங்க. அவர் நினைக்காத நாளே கிடையாது நம்மளாம்.